லபடி கபா சூத்த அர்த்தம் வாட என்னண்ட.
டேய், என்னை எப்படியெல்லாம் பேசவே கூடாது.
டேய், ஆளு பார்த்தா ஒரு வாட்டமாக்குற பஸ்ல ஏத்துறாங்களா உன்ன?
எதுக்குடா? எதுக்கு?
யார் நீ?
நாரத மகாமுனிவர்.
ஆதார் கார்டு கொடு, லைசன்ஸ் கார்டு, ஓட்டு ஐடி.
அதெல்லாம் கிடையாது. ஏய், அது கூட எனக்கு
சரி போட்டோம். ஏரி வேலை அட்டை.
ஏண்டா இதை செய்யக்கூடிய அனைத்தையும் என்ன கேட்டா எப்படிதான் கொடுக்க முடியும்?
டேய், யாரா நீ?
திருலோக சஞ்சாரி என்றால் இந்த உலகத்தை கண்ணு வைக்கும் நேரத்திலே உலகத்தை சுற்றி வரக்கூடியவன்.
பஸ்ல போவியா சைக்கிள்ல போவியா?
நாங்க என்ன பஸ்ல போறோம், கார்ல போறோம். நாங்க நினைத்தால்
ஏரோப்ளான்ல போற? ஏரோப்ளான். ஒப்பா என்ன வேலை செய்யற?
படைக்கும் தொழில்.
ஏய், ஒப்பா மட்டும் தானே படைக்கிறான்.
என்னடா படிக்கிற?
உங்க அப்பா நோக்கியா கம்பெனில ஓகே போடுறாரா இல்ல சாம்சங்ல உங்க அம்மா சாமான் போடுறாரு?
என்னுடைய தந்தை படைக்கும் தொழில்.
யாரா உங்க அப்பா?
பிரம்மதேவன்.
திருமணம் பிடிக்கிறவனா? சரி, உங்க அப்பாவுக்கு என்ன வேலை
படைக்கும் தொழில், சிருஷ்டிக்கும் கர்த்தா, உயிர் கொடுக்கும் கடவுள்.
அப்படின்னா? உயிர்களை படைத்தது இந்த கூத்து பாக்குறாங்களே இந்த ஜனத்து
ஆமா, என்னுடைய தந்தை தான். இவர்களை படைத்தது எங்க அப்பா தான்.
சும்மா ஜான்சிமா.
ஆமா,
உங்க அப்பாவை படிச்சான் பையன் நல்லா நெத்தி முட்டி பார்த்துதான் நம்ம பெட்டிக்கார மட்டும்
அவர்களை படைத்தது எங்க அப்பா தான்.
போனே இந்த நேரத்துல அவங்க அப்பா
அழகு படைத்தவன் நாரதன். அழகு படைத்தவன் நாரதன்.
உன் அழக கற்பகம் மட்டும் தான் ரசிக்கும். இந்த மக்களை படிச்சது யார்?
எங்க அப்பா தான்.
பெட்டிக்கார மட்டும் தான்.
அவர்களை படைத்தது எங்க அப்பா தான்.
என்ன
ஏன் உன்னை படைத்தது எங்க அப்பா தான்.
செவுளு நாய் தூக்குமா. என்ன படிச்சது யாரா?
எங்க அப்பா தான்.
உங்க அப்பா என்ன படுகிற வரைக்கும் எங்க அப்பா எதிர் வீட்டு தென்னை மரம் கைதால அடிச்சிட்டு இல்ல. எங்க அம்மா என்ன கிராஸா?
சிருஷ்டிக்கும் கர்த்தா என்றால் உயிர் கொடுக்கும் கடவுள்.
உயிர் கொடுக்கும் கடவுள் அப்படின்னா
ஒரு ஆணும் பெண்ணும் சேர்கின்றார்கள். அந்த நேரத்திலே கருவானது உருவாகிறது.
யார் யாரும் சேர்றாங்க?
ஆணும் பெண்ணும்.
இல்லைங்க, இது காலம் மாறி போச்சு.
காலம் மாறி போச்சா?
இப்ப ஆணும் ஆணும் தான் சேர்ந்துக்கிறாங்க.
என்னடா சொல்ற?
நீங்க யாருங்க?
நாரத மகாமுனிவன்,
முக்காலத்தையும் தெரிந்தவர்,
உணர்ந்தவன், அறிந்தவன், தெரிந்தவன், புரிந்தவன்.
எல்லாம் எமனுக்கு தெரியும்.
ஏய், எமக்கு தெரியும் சொல்ல வரோம்.
நான் ஒரு நரக ஜீவன், மானிட பிறவி.
மானிட பூச்சி
உங்களிடத்துல ஒரு கேள்வி கேட்கலான்னு ரொம்ப நாளா ஒரு ஆசை.
என்ன பார்த்து கேள்வி கேட்க போற?
ஆமாங்க ஐயா, கொஸ்டின் நம்பர் 1.
அது என்ன கேள்வி? என்னடா? ஏய், கேள்வி நம்பர் 1 சொல்றா.
நம்பர் 1 வினாயன் 1.
ஒன்று.
என்ன சொல்ல போற?
என்ன கேட்க போற?
2 கை இல்லாதவன் 4 கால் இல்லாத மான சுட்டுட்டான்.
இரண்டு கைகள் இல்லாதவன். என்னடா சொல்ற? இரண்டு கை இல்லாதவன்
2 கை இல்லாதவன் 4 கால் இல்லாத மான சுட்டுட்டான்.
சுட்டுட்டான்.
அத 2 கண்ணு இல்லாதவன் பார்த்திருந்தான்.
கண்ணு இல்லாத எப்படிடா பாப்பான்?
கண்ணு இல்லாதவன் பார்த்து காதே கேட்காத செவிடு நாட போய் சொல்றான்.
பார்த்து அவனுக்கு எப்படிடா அவன் சொன்னது கேட்டிருக்கோம்?
செவிட ஊமையாண்ட போய் சொல்றான்.
சொல்றான்.
ஊமை காயில ஊரை ஒன்னா கூட்டி பஞ்சாயத்துல போய் கேக்குதுங்க.
ஊரை ஒன்னா கூட்டி என்ன கேக்குது?
ஊமைன்னா சொல்லியிருக்கோம்?
என்ன சொல்லிருக்கோம்?
பே, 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 பே.
டேய், இரண்டு கை இல்லாதவன் நாலு கால் இல்லாத மானை எப்படி சுடுவான்? கண் இல்லாத எப்படி பார்ப்பான்?
கேள்வி யாரு கேட்கணும்?
நீ தான் கேக்குற, நான் தான் சொல்லணும்.
பதில் யாரு சொல்லணும்? அப்புறம் என்ன ஏன்டா கேள்வி கேட்கறாங்க?
ஏட்டா, இந்த கேள்விக்கு பதில் எனக்கு தெரியவில்லையே. பதிலே தெரியல எனக்கு.
தெரியாத பவுடர் போட்டுக்கினேன், கையில ஒரு கட்டை எடுத்துக்கினேன், நீர்மலை.
எடுத்துக்கிற.
சரி, இது விடுங்க. இன்னும் ஒரு கேள்வி.
இன்னொரு கேள்வி,
ஏன்னா இது ஒரு இலக்கிய கேள்வி.
இலக்கிய கேள்வி.
ஒரு அண்ணன் ஒரு தம்பி.
அண்ணன் தம்பி கல்யாணம் முடிந்து விட்டது.
அண்ணனுக்கு கல்யாணம், திருமணம் ஆகுது, முடிஞ்சு போச்சு, எல்லாம் முடிஞ்சிருச்சு.
முடிஞ்சு போச்சு.
எல்லாம்
இல்லடா, திருமணம் முடிந்து விட்டது. சிரிக்காத சிரிக்காத, முடிஞ்சு போச்சு.
திருமணம் முடிஞ்சு போச்சுங்க. ஓராண்டு காலம் ஓடி விட்டது. அண்ணனுக்கு உடம்பு சரியில்லை.
உடல்நிலை சரியில்லை, தெரியவில்லையே.
அண்ணனுக்கு ஏன் உடம்பு சரியில்லை?
நீ தானே கேள்வி கேட்கிற.
கல்யாணம் நடந்தது, உடம்பு சரியில்லை.
சரியில்லை.
ஆனா அண்ணா அண்ணி என்ன பண்றாங்க?
என்ன செய்யறாங்க?
இந்த ஊரை சுத்தி பார்க்கணும்னு ஆசைப்படுறாங்க.
சுத்தி பார்க்க ஆசைப்படுறாங்க.
அவருக்கு உடம்பு சரியில்லை. தம்பியை கூப்பிட்டு இட்டு போடான்றாரு.
மைத்துன
எங்க ஊரை சுத்தி காட்டு.
சுத்தி பார்க்க குளம்,
அந்த ஊருல 2 குளம், ஒரு குளத்து நிறைய தாமரைப்பூ, ஒண்ணு கூட நல்லா இல்ல.
தாமரை மலர் மலர்ந்து இருக்கிறது. ஒண்ணு கூட இல்ல,
இன்னொரு குளத்துல அழகான தாமரைப்பூ சிறப்பா இருக்குதுங்க, செழித்து வளர்ந்திருக்கிறது.
வளர்ந்து இருக்குது.
அண்ணி அந்த தாமரைப்பூ மீது ஆசைப்படுறாங்க.
ஆசைப்படுறாங்க.
சரி, அண்ணி கேக்குறாங்களே அப்படின்னு மைத்துனம் பறிக்க போறான்.
போறான்.
ஆழம் அதிகமா இருக்குது, குளத்துல முள்ளா இருக்குது, சேரா இருக்குது, பறிக்க முடியலன்னு வந்துடுறான்.
அடடா, சரியா இருக்குது. வந்துடுறான்.
ஆசைப்பட்ட மலராச்சே, அதனால அண்ணி நானே பறிச்சுக்கிறேன்னு போறாங்க.
ஆமா, பறித்தா தீர வேண்டும். போறாங்க,
அது தவறி அந்த குளத்திலே விழுந்துடுறாங்க, உயிருக்கு போராடுறாங்க.
விழுந்துடுறாங்க, போறாங்க,
தம்பி ஓடி காப்பாத்தலான்னு போறான்.
போறான்.
உடனே அந்த அண்ணி சொன்னாங்களாம், என்ன நீ காப்பாத்தலன்னா ஒன்ன கைப்படாத இடத்த புடிச்சு என்னை தூக்கும் நானும்.
என்ன சொல்றாங்க? காப்பாற்ற வேண்டுமானால் என்னடா ஏண்டா
ஆனா தம்பி கை போடாத இடத்த புடிச்சு தூக்கிட்டான்.
காப்பாத்திட்டான்.
அவன் எந்த இடத்த புடிச்சிருப்பான்னு கரெக்டா சொல்லு.
ஏண்டா எனக்கே இந்த கேள்விக்கு பதில் தெரியவில்லை.
என்ன பிரேக்கில் காலை வைன்னா உளர்றா.
ஏய், இந்த கேள்விக்கு எனக்கு பதில் தெரியவில்லை.
இந்த பாருங்க, ஒரு அண்ணி உயிருக்கு போடுறாருங்க, மைத்துனை காப்பாத்தலான்னு போறான்.
அண்ணி போறாங்க, காப்பாத்தலாம்.
காப்பாத்தலனா ஒன்னும் கைப்படாத இடம், கணவன் கைப்படாத இடம் எந்த இடம்?
ஏடா குடும்பத்திலே அந்தரங்க விஷயங்கள் பல இருக்கலாம். அதிலே எந்த இடம் தெரிஞ்சா தூக்குவான்.
இது கல்யாணம் ஆச்சா இல்லையா உங்களுக்கு?
ஆயிடுச்சு எனக்கு ராகம்.
பத்தியா இல்லையா?
ஏய் சொல்றா,
கற்பக வழி
வீட்டுக்கு போயிருக்காங்க.
பொற்பதகள் பால்வடி டீச்சரை நான் பார்.
டேய்
கணவன் கைப்படாத இடம் எந்த இடம்?
எனக்கு தெரியவில்லை.
இது உனக்கு தெரியணும்னா மாம்பட்டுக்கு போ, பால்வாடி டீச்சர் இருப்பாங்க.
தெரிய வேண்டுமானால்
கற்பகத்தை கூட்டியா கூட்டி அந்த பேர் சொல்ற பாரு. கடல் கண்டா சூரனை பார்க்க வேண்டும்.
சந்திக்க வேண்டும்.
நாரத மகாமுனிவர் ஐயா, உங்க நாமதேவம் என் வாயிலே வெள்ளை
வராது.
மொய்யி மாற்றது. ஆகையால் அடையாளமாக அடி எனக்கு பொருள் கொடுத்தால் நான் சென்று வருவேன் இலங்கை.
அப்படியே இலங்கை போறேன், தூதா போற
ஒரு ஓர மயிரை போடா, உங்க அக்கால போடா.
யாரு சபையை நாடி வந்திருப்பவர் யாரவா?
ஐயா, நாராயணா என்ற வீணைகானம் கேட்டது.
யாரண்டே?
உங்கள் சப்பையை தேடி
சபையை தேடி
உங்கள் கொட்டையை நாடி வந்திருப்பதியா அந்த நாரத, அந்த நாரத நாரத மாமுனி
கோட்டையை நாடி யாரா?
நாரத மாமுனி வந்தார் சபையை நாடி
அந்த நாடிய
நாடிய கழகத்தை
அந்த நாரத இந்த கட்டைக்கு சொந்தக்கார பொட்ட வந்திருக்க அந்த நாரத புள்ள பிரம்ம தேவன் வந்திருக்கிறார்.
பிரம்மதேவன் எந்த ரூபத்தில் இருக்கிறாரு?
அது மாட்டினா
அப்படின்னு நாரத மகமுனிவர்.
ஆமாங்க, அவர் வெள்ளிக்கு இருக்கிறார்.
அவர் எங்க இருக்கிறார்? ஒரு சொம்புல தண்ணி எடுத்து போய.
கைவிட்டு வந்துக்கிற
நீ சென்று கை கட்டி வாய் பொட்டி அவை அடக்குதாடுத்து போடா, சீக்கிரம் போடா.
நாரதன்
நமோ நாராயண நாராயண.
ஐயா, உங்கள் மகிமை அறியாமல் அடியன் ஏதோ பேசிவிட்டேன்.
என்னடா அறியாமல் அப்படியா?
மண்ணு அடிக்கணும்.
ஏய் மன்னித்து விட வேண்டும்.
வாய மூடுங்க.
மரியாதை அப்படியா?
சொன்னார். பின்னாடி ஐத்து, பின்னாடி ஐத்துடா வாத்தா மரியாதையா வாடா.
இதுவாட மரியாதை, இதுவாட மரியாதை. நாராயணா
நாராயணமா
கையை கட்ட, கை கட்டணும், அவர் போய் கை கட்ட சொல்ற.
தெளிவா சொல்லக்கூடாது. பாரு,
வரவா சீரா போட்டாங்க போட்டா.
உட்காத மூத்திரம் பேஞ்சு போயிடும்.
சுவாமி வர வேண்டும் வர வேண்டும் வர வேண்டும். சுவாமி உங்களை நான் பார்த்தது கிடையாது, இன்றுதான் பார்க்கிறேன்.
உண்மைதான்.
உங்களை பார்த்த உடனே மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கிறேன்.
துணாத்து வீசுது, துணாத்து வீசுது.
என் மேலதான் போய் நான்
வராத மகமுனிவர் நம் நாட்டை தேடி வந்திருக்கிறார்.
அந்த தொடப்ப கட்டி எடுத்தாட்டா ஐயாவை
எதுக்குடா?
ஏய், வீடு தேடி வந்தவருக்கு
பெருக்கணும். ஓடு தேடி தண்ணி ஊத்தணும்.
டேய் ஓடி தேடி ஓடி
தெரியாதா எங்களுக்கு?
போ உள்ளே சென்று மலர்கள் எடுத்துக்கொண்டு வா.
தேடி.
பாத பூஜை போடா சீக்கிரம் போடா.
நல்லா தானே பேசுற, யார்டா உனக்கு திடீர்னு திரும்பி
சுவாமி உன்னை பார்த்த உடனே மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கிறேன் சுவாமி. சுவாமி மாதவ நாரத மாமுனிக வருகவர்
மாதவ நாரத அகமுனியேசர் வருக வருக கிருபை தென்காணி.
மாதவ நாரத மாமுனிக வருகவர்.
ஓதரி மாமரை உணர்ந்த நீர்தான். மாதவ நாரத அகமுனியேசர் வருக வருக கிருபை தென்காணி.
இந்த நாரத மகாமுனிவர் இந்த கருணகட கருங்கடலுக்குள் என்னை தேடி வந்த காரணம் என்னோடு தெரியவில்லையே.
என்ன பண்ண தெரியவில்லையே.
ஏன் வர வேண்டும், எதற்காக வர வேண்டும் கேட்டு பார்க்கலாம்.
இல்லை கேட்டாதான். அடடா
சுவாமி பையனோ
பயனோ
பையனோ
வந்த பாதங்களை அறுத்த சிமானே.
அந்த பரதமனைய
மாதவே நாரத மகமுனியேசர் வருக வருக கிருபை தென்காணி.
கல்கண்டாசுரா, உடைய பக்தியை வச்சிரேன் வச்சிரேன். கல்கண்டாசுரா, அப்பா உந்தன் பக்திக்கு ஆனந்தம் கொண்டேன் நான்.
அடடா அடடா அடடா, பாத்தீங்களா?
அப்பா உந்தன் பக்திக்கு அனந்த கொண்டேன் நான்.
அப்பா உந்தன் ஆனந்தம் கொண்டேன் நான்.
கொண்டேனா
அப்பா உந்தன் பக்திக்கு ஆனந்த கொண்டேன் நான்.
அறிவு முட்டாளுக்கு என்று சொல்ல யாரும்
அப்பா உந்தன் பக்திக்கு ஆனந்த கொண்டேன் நான்.
கனகண்டாசூரா, உடைய பக்தியை மெச்சினேன் மெச்சினேன்.
ஏய், அவரை ஏதாவது தவறாக பேசினால் கொடிய சாபத்திற்கு ஆளாகி விடுவாய் மடையனே.
இல்ல சாப்பாடு போட்டா சாம்பார் ஊத்தி சாப்பிட போறேன்.
ஏய், சாபத்தை கொடுத்து விடுவேன்.
சாபத்திற்கு ஆளாகி விடுவார்.
பாபம்மா
அவர் நினைத்தால் இதே இடத்தில் உன்னை பெற்ற நாயாக போக சாபத்தை கொடுத்து விடுவார்.
நான் நாயா
வெட்டை நாயாக போக வேண்டும், சாபத்தை கொடுத்து விடுவேன்.
மாமாசாமி நம்மளால மாட்டிக்கணும்.
ஏன்
படைக்கிறான படைக்கிறேன், ஒரு கடை நாயா படைக்கிறேன். அது கூட நம்மளால இடுப்பு வலிக்காங்க முடியும்.
கனகண்டாசூரா, இந்த கடல் மத்தியிலே வந்தேன், உன்னை பார்த்தேன், உன்னுடைய பக்தியை மெச்சினேன்.
கலப்பிக்காது
இருந்த போதிலும் மலர்ந்த செந்தாமரை போல் இருக்க முகமானது வாடி இருக்க காரணம் என்னவோ?
சுவாமி, காரணம் இருக்கிறது சுவாமி, காரணம் இருக்கிறது.
என்ன என்ன காரணம்?
இதை யாரிடம் சொல்லலாமா சொல்லக்கூடாதா என்று நீண்ட நாட்களாக மன வருத்தத்துடன்
வருத்தப்பட வேண்டாம் கனகண்டாசூரா, வருத்தப்பட வேண்டாம்.
ஐயாதுரப்பாடு
ஐயோ,
அழவேண்டாம் சொல்லு.
என்ன ரெண்டு முட்டை தான் வச்சாங்களா? அதுக்காக
காரணம் சுவாமி, எனது தாயர்கள் யார்?
சூரபதமன்,
சிங்கமுகன், தாருகன், கார்கோடகன், எனது அத்தை ஆச்சமைக்கு அத்தனை பேரும் கொண்டு குவித்து விட்டால் அந்த ஒற்றை சிறுவன்
கண்டன், பத்மாசுரன், கோமண தாண்டி முருகன்.
உண்மைதான்
எங்களது பட்டாளத்தை அழித்து விட்டார் சுவாமி. அவனை அழிப்பதற்கு
இதுவரை ஒரு வழி கிடைக்கவில்லையே.
கனகண்டாசூரா, உடைய தாயாதிகள் அனைவரையும் அவருடைய சக்தி கொடுத்த சக்தி வேலால் அனைவரையும் அழித்து விட்டான்.
தாய் கொடுத்த
ஆகையினால் அவனுக்கு பயந்து இந்த கடல் மத்தியிலே நகரம் அமைத்து
சக்திவேலா
பயந்து கொண்டு
அவனுக்கு பயந்து வாழ்ந்து வருகிறாய்.
முருகா, முத்தை தர பக்தி திருநகையத்தை போட்டு சரவண
கனகண்டாசூரா, அந்த முருகன் என்றாலே அவனுக்கு பயந்தான்.
பயமாக இருக்கு சுவாமி.
இருந்தாலும்
அவனை அழிப்பதற்கு
ஏதாவது ஒரு வழி சொல்லுங்க சுவாமி.
இனி அந்த கவலையே தேவையில்லை, பயமும்
வேண்டாமா?
இதை என்கிட்ட கேட்க கூடாது.
தேவையில்லை. ஏண்டா?
என்னடா
இவன் ஒரு ஊடு கொளுத்தி இவனாண்ட போய் கேட்கற அசிங்கமா இருக்குது என்கிட்ட.
ஏய்,
சரி, நான் சென்று வரட்டுமா?
மாம்பாட்டு கோயில போய் உண்டை வித்து கிடக்குறாங்க.
ஏய் பயலே, ஏய், நாரதர் கலகம் நன்மையில் முடியும் என்று பெரியவர் சொல்லி இருக்கிறார்கள். அவரை பகைக்க கூடாது.
இனி அந்த பயமே தேவையில்லை.
தேவையில்லையா?
ஆமா, எப்படி என்றால் நீ என்ன செய்ய வேண்டும் தெரியுமா?
என்ன செய்ய வேண்டும்?
அந்த முருகனுக்கு தந்தையாக விளங்கக்கூடிய
Silent silent silent.
ஓ Sir,
அந்த கைலாய வாசன் முக்கண் படைத்த பரமனை கோரி கடும் தவம் செய்ய வேண்டும்.
ஆ
கடும் தவம் செய்து வரங்களை பெற வேண்டும்.
வரங்களை பெற வேண்டுமா?
கூடாது ஐயா, கூடாது.
ஏன்
நம் தாயாதிகள் எல்லாம் சிவபெருமானிடத்தில் வரத்தை பெற்றவர்களை
ஏய், அவர்கள் இந்த மண்ணில் வாழ்ந்ததாக சரித்திரமே கிடையாது.
நம்ம சாவரத்துக்கு வழி வகுக்கிறோம்.
நாரதா என்ன வரைக்கிறார்?
நம்மால சூத்த கீசிடுவோம்.
நல்லதுதான் உனக்கு.
சொல்லுங்க சாமி,
எப்படி என்றால் நீ வரங்களை பெற வேண்டும். என்ன வரம் தெரியுமா?
வரங்களை பெற வேண்டுமா?
சாகா வரம், வேகா உடல், தம்மை விட்டு போகா செல்வம்.
சாகாவரம் வேகா உடல், அடடடடடா.
இது தவிர இந்த மண்ணிலே மறந்து கிடக்கக்கூடிய 7.5 கோடி மந்திரஜாலம், இந்திரஜாலம், கூடு விட்டு கூடுவாய்தல், மோடி வைத்தல், மோடி எடுத்தல், அனைத்து வரங்களையும் நீ வரமாக பெற வேண்டும்.
இது தவிர ஓ,
சபாஸ், அத்தனை வரங்களை பெற்று விட்டால்
இந்த உலகத்தில் அழைப்பதற்கு
யாருமே
கிடையாது.
மாயாஜாலம் மந்திரஜாலம், கூடு விட்டு கூடு பாய்வது, வீடு விட்டு வீடு நோய்வது.
ஆமாண்டா,
ஏய்,
அது மட்டும் கிடையாது, எந்த ஒரு ஆடவராலும் தனக்கு இறப்பென்பதே இருக்கக்கூடாது.
வேற என்ன? ஆண்டவராலும்
அப்படி என்ற வரத்தை நீ பெற வேண்டும்.
பெண்களை
கேவலம் பெண்களை பற்றி
பெண்களை தவிர கவலையே கிடையாது.
கவலை கிடையாது. சுவாமி,
நீங்கள் உரைத்த வண்ணம் இப்போதே புறப்படு.
புறப்படுகிறேன். இமாச்சலம்
டேய், நான் கைலாயம் போடுறோம்,
கர்ம காரியமே அங்கத்தான் உங்களுக்கு.
படகிரி
வெற்றியோடு சென்று வா.
புறப்படுகிறேன் இப்பொழுது.
இப்பொழுது
ஓ,
நீ போகவில்லையா? என்னடா என்ன பாக்குற?
அந்த ஆளு எங்கன்னா டீ குடிச்சிட்டு உள்ள உக்காந்துங்க அந்த நேத்துக்குற அவன் சாவறதுக்கு நீ ஏன் வழி வகுக்கிற?
ஏய், நல்லது தானே சொல்ல வந்த.
சரி, உங்க கதை உங்களோட உங்களுக்கு பக்கத்து ஊருக்காருங்க அடிச்சுப்பீங்க, நாளைக்கு நான் செங்கல்பட்டுக்காரன், நம்மளுக்கு ஏன் வம்பு?
குடிக்கோ.